வணக்கம். நாங்கள் சங்கர யோகா தாம்பரத்திலிருந்து உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஐயா, இந்த யோகா கத்துக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்? யோகா ஏன் கத்துக்கணும்?
அதாவது யோகம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா உலகத்தில் எந்தவித நோயின்றி வாழலாம். அதாவது எப்படி மருந்து கண்டுபிடித்த பிறகு மனிதன் எல்லாருமே மருந்தோட தான் வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். யோகா கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எந்த விதமான நோய் இல்லாமல், உறவு எந்த மருந்து மாத்திரை இல்லாமல் பரிபூர்ணமாக ஆனந்தமாக வாழ முடியும்.
யோகால எத்தனை வகையான ஆசனம் இருக்கு? எந்த ஆசனம் ரொம்ப முக்கியம் என்னோட உடலுக்கு, மனித உடலுக்கு?
எண்பத்தி நாலு லட்சம் வகையான ஆசனங்கள் உள்ளது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை சுருக்கி நமக்கு ஒரு குறைந்தது அது எண்பத்தி நாலு வகையாக கொடுத்துருக்காங்க. அந்த எண்பத்தி நாலு வகையான ஆசனங்களை செய்தாலே அந்த வாத பித்த சிலைத்துவம் என்று சொல்லக்கூடிய அதில் மிகினும் குறையினும் அப்படின்னு சொல்றார் திருவள்ளுவர். அந்த குறையிறது அதிகமாகிறது அந்த நிலையில் ஏற்படாமல் சமநிலைப்பட்டு நோயின்றி வாழ முடியும்.
எந்த எந்த ஆசனம் ரொம்ப கஷ்டம் ஐயா பண்றது?
அதாவது ஆசன நிலைகளில் கஷ்டம் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஸ்திரம் சுகம் ஆசனம். அதாவது திடமாகவும் சுகமாகவும் செய்யக்கூடிய நிலை தான் ஆசனம். அதை வந்து இருக்கை கம்ஃபர்டபுளாக செய்யணும். தெளிவாக ஆனந்தமாக இயல்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் ஆசனம்னு சொல்லுவோம். அதாவது எல்லா ஆசனமுமே அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி மாறிவிடும் மாறுபடும். அந்த நிலையில நம்ம அவர்களுக்குரிய ஆசனத்தை வந்து ஈஸியாக செய்யலாம். ஒரு சிலவங்களுக்கு முன்னால் குனியறது ஃபார்வர்ட் பெண்டிங் ஈஸியாக இருக்கும், ஒரு சிலருக்கு பேக் பெண்டிங் ஈஸியாக இருக்கும். அதனால் தனக்கு வரக்கூடிய ஆசனத்தை செய்தால் வாத பித்த சிலைத்துவம் சமநிலைப்பட்டு நோயின்றி வாழ முடியும்.
யோகா பொதுவா எந்த வயசுல இருந்து எந்த வயசு உள்ளவங்க செய்யலாம், இந்த வயசு உள்ளவங்க தான் செய்யலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இந்த எந்தெந்த வயசுன்னு நிர்ணயிக்கப்படவில்லை, வரமுறை இல்லை.
வரைமுறை இருக்கா? வயசு
யாரும் எப்பொழுதும் செய்யலாம். அவர்களுக்கு எளிய பயிற்சிகள் இருக்கு. அதனால் அதில் வந்து வயது வந்து ஒரு தடை இல்லை.
எப்ப பண்ணா நல்லதுங்க யோகா? காலையில பண்ணலாமா இல்ல ஈவினிங் பண்ணலாமா?
அதாவது திருமூலர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, காலை மாலை மதியம் நடு இரவு இந்த நான்கு வேளைகளை சொல்றார் ஆசன பயிற்சி. அதாவது சுருங்க சொல்ல போனோம்னா உலகத்திலே மிகப்பெரிய நூல் வந்து திருமந்திரம், திருக்குறள். அதுல திருமூலர் சொல்லக்கூடிய முக்கியமான அந்த கருத்துருன்னு பார்த்தீங்கன்னா மூன்று வேளையும் செய்தல். அதாவது யோகிகள் தான் மூன்று வேளையும் செய்ய முடியும். அதுலேயும் தீராத நோயின்னு பார்த்தீங்கன்னா இரவு நடுநீசில செஞ்சால் சரியாயிரும்னு சொல்றார். நம்ம அந்த மாதிரி செய்ய முடியாட்ட கூட காலை மாலை செய்தாலே நோயின்றி வாழ முடியும்.
ஐயா, இப்போ யோகா பண்றதுனால மனிதனுக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் தீருமா?
அதாவது முன்னொரு பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னா அசனம் பிளஸ் ஆசனம்னு சொல்கிறோம். அசனம்னா உணவு, ஆசனம்னா இருக்கை பயிற்சின்னு பேர். அது ஈக்குவல் டு ஆரோக்கியம், ஹெல்த்னு சொல்கிறது. அசனம் என்பது இந்த உணவு வந்து சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உணவு தான். பொதுவாக இயற்கை உணவு அந்தந்த உயிர்களுக்குள்ள இயற்கை உணவை எடுத்துக்கொண்டு ஆசன பயிற்சிகள் செஞ்சீங்கன்னா நோயை வந்து வெல்ல முடியும். நம்முடைய பயிற்சி சாலைக்கு வர்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இயற்கை உணவு கொடுத்து ஆசன பயிற்சி செய்கிறாங்க. அதோடு சேர்த்து இயற்கை வைத்தியமும் செய்கிறோம். இலைக்குளியல், மண் குளியல் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். இந்த ப்ராப்பராக ஃபுட்டு இருக்கிறதுனால ஈஸியாக நோய் குணமாயிரும்.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மூட்டு வலின்றது இந்த இளைஞர்களுக்கே வர ஆரம்பிச்சிருச்சு.
ஃபுட்டு
அதுக்கு ஏதாவது தடுக்க ஏதாவது வழி இருக்கா?
அதாவது நம்ம என்னென்னா அதிகமாக உழைப்பு வந்து உடல் உழைப்பு குறைஞ்சி வச்சு, அதனால் ஒரே இடத்துல வந்து உட்காரதுனால மூட்டு வலி வருது அப்படின்னு சொல்கிறத விட நம்ம வந்து அதிக அளவில் வந்து புளிச்ச உணவு சாப்பிடணும். இரவுல வந்து யாருமே தோசை சாப்பிடாம இருக்கிறது இல்லை.
ஐயா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்க உட்காந்துட்டே இருப்பாங்க. கண்ணு வந்து அவங்களுக்கு சீக்கிரமா போயிடும். அந்த மாதிரி இருக்க பிரச்சனைக்கு வந்து என்ன பண்ணலாம் யோகா?
அதாவது நம்ம இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து உட்கார்ந்து செய்யக்கூடிய வேலைகள் பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டு இந்த காலத்தில் அவர்கள்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா கண் கழுவக்கூடிய பயிற்சி இருக்குது. அதுக்கடுத்து வாரத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் குளியல் செய்யலாம். இயற்கை உணவு கட்டாயம் எடுத்தே ஆகும். மனிதர்களுடைய இயற்கை உணவு எடுத்தீங்கன்னா தான், ஒரு வேளையாவது எடுத்தீங்கன்னா தான் நோய் இல்லாமல் வாழ முடியும். அவங்களுக்கு கண் பயிற்சி கொடுக்கலாம். அடுத்தது வந்து அந்த திராடக் என்று சொல்லக்கூடிய கண் பயிற்சி. அதே நேரத்தில் ரொம்ப வேலையிலிருந்து வந்த உடனே பஞ்சியை வந்து நினச்சி, வேலையிலிருந்து வந்த உடனே பஞ்சியை நினச்சி அப்படியே படுத்துக்கிட்டு என்ன செய்யணும்னா அதில் தண்ணி பஞ்சியை வந்து தண்ணியில் நனைச்சி கண்ணில் வந்து ஒத்தி வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் பண்ணிங்கன்னா அந்த கண்ணுக்குள்ள பிராண சக்தி வந்து லாஸ் ஆகிருக்கும், அதை வந்து கெயின் பண்ண உடனே ஃப்ரெஷ் ஆகிடும். இதை வந்து காலையிலையும் சாயங்காலமும் பண்ணலாம். அது முடியலை அப்படின்னா ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்து வச்சு அதை வந்து கண்ணுக்குள்ளே கண்ணை வந்து தண்ணிக்குள்ளே பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்துட்டு clock wise anti clock wise ஒரு டென் டைம்ஸ் பண்ணிங்கன்னா இந்த ஃப்ரெஷ்னஸ் வந்துடும். இது வந்து சிம்பிளாக பண்ணக்கூடியது.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிறைய வருதுங்க இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு. அது எப்படி பாதுகாக்கலாம்? மூச்சு பயிற்சி மூலமா இதை தடுக்கிறது சாத்தியமா?
அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இருதய நோய், ஹார்ட் அட்டாக், அதே நேரத்தில் ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறோம். இது ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு கொஞ்சம் கூட நடைப்பயிற்சியோ அல்லது எதுவுமே செய்யறதில்லை. இந்த யோகா பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் வந்து பத்து மூச்சு பதிமூணு மூச்சு இழுத்து விடணும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நடக்கும் பொழுது மனிதன் வந்து குடல் எப்போ வேலை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடந்தால் தான் குடலே வேலை செய்யும். நடந்தால் லங்ஸ் வேலை செய்யும், அதுக்கடுத்து குடல் வேலை செய்யும். லங்ஸ் வேலை செஞ்சாதான் நம்முடைய இருதயம் நல்ல முறையில் வேலை செய்யும். அப்போ இதையெல்லாம் காம்பன்சேட் பண்ணணும், சமநிலைப்படுத்தணும்னா மூச்சு பயிற்சி செஞ்சால் போதும், இருதய நோய் வராது.
இப்போ பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை அப்படின்றது நிறைய மக்களுக்கு இருக்கு. அதை எப்படி தவிர்க்கலாம்?
தூக்கமின்மை பார்த்தீங்கன்னா அதாவது மனிதனுக்கு வந்து நோய் வரக்கூடாது அப்படின்னா படுத்த உடனே தூங்கிடணும். ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லக்கூடியது. இப்பெல்லாம் ஏதாவது தூங்குன மாதிரி தெரியும், ஆனால் என்ன செய்வோம்னா தூங்கியிருக்க மாட்டோம். இயல்பாக நீங்கள் வந்து தூங்குனீங்கன்னா தான் நம்முடைய பிரபஞ்சத்தில் உள்ள வைட்டல் ஃபோர்ஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகும். இதை சரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா விபரீத கரணி இருக்குது, கலாசனம், கபாலபதி, மூச்சு பயிற்சி, இப்படி ஒவ்வொரு தனித்தனி பயிற்சிகள் வச்சுக்கிறோம். அதே நேரத்தில் வந்து இடுப்பு குளியல்னு ஒன்று வச்சுக்கிறோம். இயற்கை வைத்தியம், இயற்கை வைத்தியம் வந்து பிரசித்தி பெற்றது. அதில் இடுப்பு குளியல் நீங்கள் பண்ண வச்சு பத் ஒரு பத்து நிமிடங்கள் இருபது நிமிடங்கள்ல வந்து ஆனந்தமான தூக்கம் வந்துடும். இப்படி ஆசன நிலையில வந்து சரி பண்ண முடியலனாலும் சரி, ஆசனத்தோட சேர்த்து இயற்கை வைத்தியமும் நம்ம பண்றோம். அதோட இயற்கை உணவு, இப்படி மூன்று விதையும் சேர்த்து செய்யும் பொழுது தூக்கம் என்பது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. அப்படியே தூக்கம் வரலன்னா எனிமா கொடுத்தும் அதை வந்து சரி பண்ணலாம். இப்படி பல்வேறு முறைகளை பயன்படுத்தி தூக்கமின்மையை சரி சரி பண்ணிக்கலாம். அதுக்கு பெரிய
ஐயா, இப்போ அந்த நவீன தொழில்நுட்பம் வந்ததுலேருந்து இந்த மொபைல் எப்போ வந்ததோ அப்போதுலேருந்து யாரும் தூங்குறது இல்லை. எப்போ பாரு யூடியூப் பார்த்துன்னு அப்படியே இருக்காங்க. இதனால அவங்களுக்கு கண்ணு ரொம்ப போயிடுது. நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் பார்ப்பாங்க, திருப்பி காலைல ஆறு ஏழு மணிக்கு எழுப்பாங்க. இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும், எப்படி தவிர்க்கலாம்?
அதாவது இதற்கு முன்னே கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது அதிக நேரம் விழிச்சிருந்தா மாரடைப்பு, அதுக்கடுத்து கிட்னி பிரச்சனைகள், கேன்சர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இரவுல நீங்கள் உணவு உண்ணும் பொழுது இயற்கை உணவு, மனிதனுக்குள்ள உணவு பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ், இதைத்தான் நீங்கள் வந்து இரவுல வேலை செஞ்சுட்டு வரும்போது சாப்பிடணும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் பிரியாணியோ அல்லது நல்லா சமைச்ச உணவு இல்லை புளித்த உணவெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல கேஸ் ஃபார்ம் ஆகிடும். கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு வரக்கூடியதான் புரிஞ்சுக்குவாங்க, அதுதான் ஹார்ட் அட்டாக். நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஹார்ட் அட்டாக்னு தனியாக எதுவுமே கிடையாது. வயிற்றில் ஏற்படக்கூடிய ஏப்பம் வரக்கூடிய அந்த கேஸ் வந்து ஃபார்ம் ஆகி அது வந்து சாலிட் ஃபார்மில் ஆகிடும். அதான் கொழுப்பு, கொழுப்பு படிமல் ஆகி அங்கே போய் நின்றுக்கூடிய இவ்வளோதான். அதுதான் பிரெயின் அட்டாக்னு சொல்றது. நீண்ட காலமாக நம்ம ரத்தத்தில் உள்ள கழிவுகள் ஒன்று கூடி ஒரு நாள் திரண்டு போட்டு அடிக்கிறதுக்கு பேர் தான் ஹார்ட் அட்டாக்னு சொல்லுது, பிரெயின் அட்டாக்னு சொல்லுது. அப்போ
ஐயா, இப்போ நிறைய பேருக்கு இந்த ஹை பிளட் ப்ரெஷர்ன்றது வருது, இதை தவிர்க்கலாமா? யோகா பண்ண முடியும் பண்ண
நிச்சயமா உயர் ரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னா உடம்புல வந்து நிறைய குப்பைகள் சேர்ந்துச்சுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. ரத்த அழுத்தங்கிறது ஒரு சிம்டம்ஸ், ஒரு ஒரு வகையான வெளி உடல்ல வந்து நோய் வந்துருச்சு, கழிவுகள் சேர்ந்துருச்சுங்கிற ஒரு சின்னம், அவ்வளவுதான். இது வந்து சாதாரணமாக எனிமா எடுத்தீங்கனாலே சரியாயிடும். ஒருவேளை இயற்கை உணவு, ஒரு பாத், ஸ்பைனல் பாத்து, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு நம்ம யோகா பண்ணீங்கன்னா போதும், ஈஸியாக குணப்படுத்திடலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீண்ட நாள் மாத்திரை எடுத்துட்டீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன் நீண்ட நாள் மாத்திரை எடுத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கும் அப்படின்னா, நோய் வந்து கொஞ்சம், அதுக்கடுத்து மாத்திரை என்பது ஒரு கெமிக்கல் பாய்சன், வேதியியல் நஞ்சு, அது சேர்ந்து சேர்ந்து நமக்கு ஒரு பக்க விளைவு உருவாக்கும். அதனால இயற்கை முறையில் தீர்க்கிறது தான் அதுக்கு வந்து சரியான வழி. ஃபாஸ்டிங் இருக்கலாம், யோகா பண்ணிட்டு இயற்கை வைத்தியம் செஞ்சுக்கலாம். இதுதான் இப்படி பண்ணாதான் சரியான முறை.
ஐயா, யோ யோகா யோகாவை பொறுத்த வரைக்கும் இந்த நிறைய ஆசனம் இருக்கு.
ஆமா,
இப்போ இந்த கிட்னி கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஆசனம் இருக்கா? கிட்னியில சில பேருக்கு கல் ஸ்டோன் வரும், இதை நீக்க முடியுமா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அதாவது ஸ்டோன் ஏன் வருது அப்படின்னா, நம்ம பால் பொருட்கள் அதிகமாக வந்து தண்ணி குடிக்கிறது இல்லை. தண்ணி குடிக்கிறது விஷயம் கிடையாது. அதிகமான அமில உணவுகள் எடுத்துக்கிட்டது, அதுதான் காரணம்.
இல்லை சப்போஸ் எங்கேயாவது தடுக்கி விழுந்துட்டா கூட வந்துருங்களா? எங்கேயாவது
அந்த மாதிரி வராது, விழுந்தாலாம் வராது. நம்முடைய உடல்ல வந்து அதிக உப்பு, கால்சியம் ஆக்சிலேட்னு சொல்றது, அந்த அதுல வந்து இந்தந்த அதிகமான பால் உணவு, அதிக அளவுல வந்து மாமிச உணவுகள் எடுக்கும் பொழுது தண்ணீரே அழுந்தாத நிலையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே ஸ்டாக்னேஷன் ஆகிடும். பொதுவாக என்னன்னா, நம்ம ஏசிலேயே எல்லாரும் இருக்கிறோம், வியர்வை வர விடுறது இல்லை. வியர்வை வராத பொழுது என்ன செய்யணும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து கிட்னியில தான் போய் தங்கும். வியர்வை வர விடணும்.
இதை யோகா பண்றது மூலமா தடுக்கலாங்களா?
நிச்சயமா யோகா பண்ணது மூலமா அந்த உறுப்பை வந்து நம்ம செயல்படுத்த வைக்கிறோம். அதுல வந்து எந்த விதமான ஸ்டாக்னேஷனும் இருக்காது, உப்பு வந்து படியாது. அதுக்கு இடுப்பு குளியல் பண்ண சொல்லுவோம். இடுப்பு குளியல்லாம் பண்ணா நல்லா ஆயிடும்.
ஐயா, இப்ப இருக்கக்கூடிய காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பார்ட்டின்றது ரொம்ப அதிகமாயிடுச்சு. எங்க போனாலும் பார்ட்டி பசங்களுக்குலாம் சேர்ந்து போறானுங்க, ஒயின் ஷாப் போறானுங்க, குடிக்கிறானுங்க.
சரி. ம் சரி.
அளவுக்கு அதிகமா இந்த மது உட்கொள்றதுனால ஆண்மை குறைவுன்றது வருமா? அது வந்தா எப்படி யோகா மூலியமா சரி பண்ணலாம்?
அதாவது இப்போ நீங்க இதை ஒரு தொலைக்காட்சியில கேட்கும் பொழுது இதை நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லி தான் ஆகணும். அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. காரணம் என்னன்னா, இரவுல வந்து விழிச்சிருக்கிறதுனால அல்லது வந்து மதுவை வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேல பயன்படுத்துறதுனால நிறைய இளைஞர்களுக்கு கடந்த ஒரு முப்பது வருடங்களா நம்ம வந்து இந்த பயிற்சி சாலை நடத்தி வர்றோம். அதுல வரந்து வருடத்திற்கு குறைந்தது நூறு நூற்றம்பது இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து சிக்கிக்கிடுறாங்க. கடந்த வாரம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இரண்டு வருடங்கள் ஆகியும் ஒரு இந்த நிலையை எட்ட முடியலை, ஆபத்து நிலையை எட்ட முடியல. ஒரு அது ரெண்டு மூணு நாள்லேயே நம்ம வந்து இயற்கை உணவு கொடுத்து சரி பண்ணிட்டோம். அதுபோல் நம்ம வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா எவ்வளவு சரியானது, எப்படி யாருக்கெல்லாம் சரியா இருக்குது அப்படிங்கிறத, ஆண்மை குறை எப்படி சரியா இருக்குங்கிறது, இது வந்து நம்ம இதை மறைக்கிறதுக்கோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துக்கிறோம். கரெக்டாக ஒரு ஒரு பன்னிரெண்டு இருபது வருடத்துக்கு முன்னர் பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு மாசத்துல ஒரு நபர் ரெண்டு நபர் தான் வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஐந்து நபர் ஆறு நபர். காரணம் என்னன்னா அவங்களுக்கு எங்கே போய் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. ஏறக்குறைய
எவ்வளவு நாள் ஆகும் அவங்க?
குறைந்தது நரம்பு தளர்ச்சி சரி பண்ணுறதுக்கு ஒரு வாரம் அவ்வளோதான், அதிகபட்சம் ஒரு வாரம். இல்லைன்னா வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் அந்த மாதிரி தான். வேறு ஒன்றும் இல்லை. இயற்கை உணவு, கொஞ்சம் யோகா, ஹிப் பாத், சன்பாத் இது பண்ணியிருக்கிறோம்.
இப்போ நீங்க கொடுக்குற மருந்து ஃபாலோ பண்ணணும்.
ஆமாம், மருந்து என்று எதுவுமே கிடையாது. மருந்து இல்லாமல் மனிதன் வாழ முடியும், அதை தான் எல்லாம் சொல்லுகிறாங்க. மருந்தன வேண்டாமாம் யாக்கை அருந்தியது அற்றது போற்றி. மருந்தே தேவையில்லை, உணவு வச்சு ஆசனத்தை வச்சு உயிர் வாழலாம். நீங்கள் இவ்வளவு நேரம் கேட்டதனுடைய முக்கிய ரகசியமே தான். இப்போ ஏதாவது ஆடு மாடு இதெல்லாம் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகுதா, அது ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி வச்சு தான் உயிர் வாழுதா? கிடையவே கிடையாது.
ஏன் இப்போ இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இப்போ இ- இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுகர் வந்துருச்சு, இருபத்தஞ்சு முப்பது வயசுலாம்.
நம்முடைய
இந்த டயபெட்டிஸை எப்படி தவிர்க்கலாம் யோகா மூலியமா? ஏதாவது?
நீரிழிவு என்பது பார்த்தீங்கன்னா நீர் இழிதல், அதாவது சுகர்னு சொல்லதை விட உடம்புல உள்ள அதிக அளவு கழிவுப் பொருள்கள் வந்து ரத்தத்துல தெரியும், அவ்வளவுதான். அது வந்து சும்மா நைட்ல தூங்க விடாம நாலு முறை யூரின் போகும், இவ்வளவுதான் அதுக்கு சிம்டம்ஸ். இயற்கை உணவு எடுத்துட்டீங்கன்னா ஒரு வாரத்திலேயே அந்த நான்கு முறை சிறுநீர் கழிக்கிறது என்பது ஒரு முறை ஆயிடும். அடுத்த ஒரு மாதத்திலேயே வந்து சிறுநீர் கழிப்பதே அந்த இரவுல வரவே வராது. அப்போ என்ன செஞ்சிருச்சு, சர்க்கரையின் அளவு வந்து டோட்டலாக ட்ராப் ஆயிடும். இவ்வளவுதான் சிம்பிள். கழிவுகள் கழிவின் நீக்கம் தான் வந்து நோய் நீக்கம். கழிவுகள் சேர்ந்துச்சுன்னா நோய், அது எந்த வடிவில் இருந்தாலும் சரி. அதாவது அந்த சர்க்கரையின் அளவு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இயற்கை உணவு எடுத்து தூக்கம் வந்துச்சுன்னா குறைஞ்சிரும். அந்த த்ரீ மந்த்ஸ் ஆவரேஜ் எல்லாம் எயிட்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்கே கொண்டு வந்துடும். அப்போ அது வந்து தீர்க்க முடியாத நோய் கிடையாது. அதை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மூன்று நேரமும் நம்ம சமைச்ச உணவே சாப்பிடும் பொழுது வரக்கூடிய தொல்லைகள், இயற்கை உணவுக்கு ஒரு நேரம் மாறினாலும் போதும், கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துடலாம்.
ஏன் அந்த டயபெட்டிஸ்க்கு இங்க எத்தனை நாள் பயிற்சி பண்ணணும்?
குறைந்தது ஒரு ரெண்டு மாதங்கள் பயிற்சி பண்ணால் போதும். ரெண்டு மாதங்கள் பயிற்சி பண்ணாலே குறைஞ்சிரும். அது எல்லா ரிப்போர்ட்டெல்லாம் நம்ம வச்சு நம்ம வெப்சைட்லேயே நிறைய சொல்லியிருக்கிறோம். யார் யார் குணமானாங்க அப்படிங்கிற விளக்கங்களும் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆகையினால வந்து பார்த்திங்கன்னா யோகா கற்றுக்கணுன்னா தாம்பரத்தில் சண்முக ரோட்டில் வந்து number one twenty five Shanmugam road, Ramraj garden மேலே இருக்குது. முப்பது வருடமாக அங்கே சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். எந்த வயதினரும் வந்து இங்கே தங்கியும் பழகிக்கலாம். எந்த நோய் இருந்தாலும் சரி பண்ணி விடணும். புற்றுநோய், கிட்னி ப்ராப்ளம், ஹைப்பர் டென்ஷன், ஆண்மை குறைவு, எல்லா வகையான நோய்களும் வந்து முதுகுத்தண்டு வலி, முதுகுத்தண்டில் ஆப்ரேஷன் பண்ணாமலே பல வகையான நோய்களை வந்து சரி பண்ணிட்டுருக்கோம். இப்படி யாரும் வந்து இங்கே கற்றுக்கிட்டு தினசரி வகுப்புகள் நடைபெறுகிறது. யாரும் பயன் எல்லோரும் பயன்பெற்று வாழ்க்கையை வந்து நலமுடன் வாழ வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். எங்களுடைய தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா double nine six triple five zero nine six seven. இந்த எண்ணை வந்து தொடர்பு கொண்டு இது வந்து சேரலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோட பேர் சிவகாம சுந்தரி. நான் ஆசிரியராக பணிபுரிகிறேன். எனக்கு வந்து அக்டோபர் மாதத்தில் கால் வலி, சுத்தமாக எழுந்து நடக்க முடியாத அளவுக்கு கால் வலி இருக்கும்போது என்னோட கூட வேலை செய்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் டீச்சருங்க தான் வந்து சங்கர யோகாவில் சாரை பற்றி சொன்னாங்க. முதல்ல எல்லாருக்கும் வர ஒரு பயம் இல்லை ஒரு தயக்கம் இல்லை ஒரு சந்தேகம், அந்த மாதிரி இயற்கை வைத்தியத்தினால எப்படி சரியாகும், இருந்தாலும் எல்லாத்தையும் பார்த்துட்டோம், ஆங்கில மருத்துவம் பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் அக்குபஞ்சர் பார்த்தேன், எல்லாம் பார்க்கும்போது சரி இதையும் ஒரு முறை ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் என் கணவரும் தான் வந்தோம். அவர் தான் கொண்டு வந்து விட்டுட்டு போனார். முதல்ல சார் சொல்கிற மாதிரி சின்ன சின்னதாக எக்ஸசைஸ், ரொம்ப பெருசாலாம் என்னால் பண்ண முடியல. ஏன்னா எழுந்து நடக்கவே முடியாத அளவுக்கு இருந்தவங்கள கொஞ்சம் மெதுவாக நடந்து வந்து சொன்ன நாலு அஞ்சு எக்ஸசைஸ் மட்டும் செய்துட்டு சார் சொன்ன இயற்கை உணவு, தேங்காய், பழங்கள், ஜூஸு இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு இப்போ வரைக்கும் சார் சொல்கிறத அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் ஃபாலோ பண்ணுறேன். நான் பண்ணலனாலும் என் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இல்லை இல்லை கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளவே வந்து நல்லா இங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து என்னை கொண்டு வந்து விட்டு போவாங்க, திரும்ப நான் ஆட்டோவில் போகிறது அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் நானே நடந்து ட்ரெயினுக்கு போகிற அளவுக்கு பழைய மாதிரி நடக்க முடிஞ்சுது. வெயிட் ரொம்ப லாஸ் ஆச்சு. இது வந்து ரொம்ப எல்லாருக்குமே வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே மகிழ்ச்சி. கணவர் வந்து இதுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு. என்னோட மகள்களும் அவங்க ரெண்டு பேரும் பூஸ்டப் பண்ணினே இருப்பாங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்க, திரும்ப கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆச்சு, நல்லா இருக்கு, ஆக்டிவாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக உணர்ந்தால் மட்டும்தான் முடியும். எப் எப்படின்னா எல்லாருமே சாராக இருக்கட்டும் சரி, ராமச்சந்திரன் சாரு, மேடமு எல்லாரும் வந்து நல்லா பூஸ்டப் பண்ணுவாங்க. இல்லை நல்லா பண்ணுறீங்க, பாசிட்டிவ் திங்கிங் மட்டும்தான் இருக்கும் இங்கே வந்தால். ஒரு நாள் காலையில் வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு ஐடியா என்னென்னா, இங்கே வந்து இந்த மண்ணை மிதிச்சுட்டு போயிட்டா ரொம்ப பிரிஸ்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அது வரவங்களுக்கு தான் தெரியும். அதை உணர்ந்தால் மட்டும்தான் சிலதெல்லாம் புரியும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் யா யார் வேணாலும் ரொம்ப தைரியமாக இந்த, ஏன்னா சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. அதனால் இந்த இயற்கை வைத்தியத்தில் இந்த இயற்கை உணவை சாப்பிட்டுன்னு இருந்தோம்னா இனி எல்லாருமே என்னை கிண்டல் கூட பண்ணுவாங்க, இனி இப்படியே தானா தேங்காய் பழம் இதையே சாப்பிட்டு காலம் தள்ளிடுவீங்களா அப்படின்னு. அதால் எந்த பாதிப்பும் வரல. ப்ளஸ் அதால் ரொம்ப சோர்வாவோ இல்லை ரொம்ப முடியாமல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சொல்லப்போனால் ஐம்பது வயசுக்கு மேலே தான் இப்போ தான் நான் வந்து ரொம்ப பிரிஸ்காக எல்லா வேலையும் செய்கிற அளவுக்கு ஆயிருக்கேன் அப்படின்னா இந்த இயற்கை உணவால் மட்டும்தான், இயற்கை வைத்தியத்தால் தான். அதனால் இதில் எல்லாரும் யாருனாலும் தைரியமாக கலந்துன்னு அவங்க அவங்களோட உடல் நலத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லா ஆரோ ஆரோக்கியமாயிடலாம் அப்படிங்கிறது என்னோட என் குடும்பத்தில் இருக்க எல்லாரோட கருத்து.